வணக்கம். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு சங்கடகர சதுர்த்தி, கிருத்திகை வேற. எனவே வழிபாடு முக்கியம். எப்படி இருக்க போகிறது இந்த வியாழன் வெள்ளிங்கிறத சேர்த்து தான் சொல்லியிருக்கோம். இந்த வெள்ளிக்கிழமை மாறுகிற ராசிக்கு மட்டும் இப்போ சொல்லிடுறோம். மேஷராசிக்கார நேயர்களை, வியாழன் வெள்ளி 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம். குருவனுடைய பெயர்ச்சி உங்களுக்கு தொல்லைகளை குறைக்கிறது. ஆனால் இந்த 2 நாட்கள் சிறப்பாக இல்லை. பணிவு முக்கியம். 3 நட்சத்திரத்துக்கும் பரிகாரம் பண்ணணும். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 மேற்கு பச்சை வெள்ளி. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால பரிகாரம் முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், மன சங்கடத்திலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது அனுபவத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. கால்பாலுக்கு காய்ச்சல், காய்ச்சலுக்கு கால்பால் மாதிரி. ஆமாம். 2 நாட்களும் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படிச்சிருங்க. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க 2 நாளும். காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. இந்த 2 நாட்களும் செஞ்சிடணும் இதை. அதே மாதிரி காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். செய்யுங்க, நலம் பெறுவீர்கள். ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். வியாழன் வெள்ளி 2 நாளுமே சூப்பர். வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லா இருக்குது. கலக்குறீங்க, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அப்புறம் என்ன, கலக்குங்க, நல்ல நாள். 2 நாளுமே நல்லா இருக்குது. உங்கள் பிறவி பலமான தைரியம், சுறுசுறுப்பு ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை வியாழன், 7 1 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வெள்ளி. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களும் உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்குது. அதனால் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள ஓம் தேவகுருவே போற்றி, அசுரகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, வள்ளியம்மையே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த 2 நாட்களும் விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீதக்கிழமை செந்தாமரைப்பூ கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பண உதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மிதுன ராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், உயர்வு, நல்லது, வாழ்க்கை வளமாகும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நல்லா இருக்கு. 2 நாளுமே உங்கள் பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். குரு பெயர்ச்சி வேறு சிறப்பாக இருக்கிறது, நல்லது. அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன், 7 1 வடக்கு தெற்கு பச்சை வெள்ளை மஞ்சள் வெள்ளிக்கிழமைக்கு. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களும் உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்குது. அதனால் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள ஓம் தேவகுருவே போற்றி, அசுரகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, வள்ளியம்மையே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த 2 நாட்களும் விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீதக்கிழமை செந்தாமரைப்பூ கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பண உதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கடகராசிக்கார நேயர்களே, 2 நாட்களுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம், பரிகாரம் முக்கியம். பேச்சிலே நிதானம், பண விஷயத்தில் கவனம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை நீலம் வியாழன். 2 1 தெற்கு மேற்கு வெள்ளை வெள்ளி. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால பரிகாரம் முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், மன சங்கடத்திலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது அனுபவத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. கால்பாலுக்கு காய்ச்சல், காய்ச்சலுக்கு கால்பால் மாதிரி. ஆமாம். 2 நாட்களும் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படிச்சிருங்க. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. 2 நாளும் காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. இந்த 2 நாட்களும் செஞ்சிடணும் இதை. அதே மாதிரி காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். செய்யுங்க, நலம் பெறுவீர்கள். சிம்மராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சூப்பர், பிரமாதம், கலக்கிறீங்க. 2 நாளுமே வெற்றி, உயர்வு, நல்லது, நிதானம், பொறுமை ஜெயிக்கிறது. நல்ல நாளாக 2 நாட்களும் இருக்கிறது. சந்தோஷம். அனுகூலமான எண் 3 6 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வியாழன். 7 6 வடக்கு தெற்கு வெள்ளை பச்சை வெள்ளி. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களும் உங்க மேல ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்கு. அதனால வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள ஓம் தேவகுருவே போற்றி, அசுரகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, வள்ளியம்மையே போற்றி இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த 2 நாட்களும் விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீதக்கிழமை செந்தாமரைப்பூ கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பண உதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, பிரமாதம், சந்தோஷம். அனுகூலமான எண் 2 3 தெற்கு மேற்கு வெள்ளை பச்சை. உங்களுடைய பேச்சு சாமர்த்தியம் உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும், உறுதி. ஆனால் உங்கள் மேலே திருஷ்டி இருக்குது. அதனால் விநாயகருக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. ஓம் ஊர்ஜஸ்வதியே போற்றி, உத்தமரே போற்றி, உலூபியே போற்றி. மீனாட்சி அம்மன் பிள்ளை தமிழ்னு இருக்குது, செல்போன்லேயே கிடைக்குது. அதில் தொடுக்கும் கடவுட்பழம்பாடல் தொடையின் பயனே அப்படின்னு இருக்கும். அதை படித்து பாருங்க. ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. இதெல்லாம் பண்ணீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமல் போகும், ஞாபகம் வச்சுக்கோங்க.
அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. துலா ராசிக்கார நேயர்களை, விசாகம், சுவாதி, சித்திரை 3 நட்சத்திரத்துக்கும் சந்திராஷ்டமம். அசை உணவு கூடாது, முக்கிய முடிவு கூடாது, பண விஷயத்தில் ஜாக்கிரதை. காலையில் சூரியனுக்கும் ராத்திரி விநாயகருக்கும் தீபம் போடணும். மனசுக்குள்ளே சில மந்திரங்கள் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் கிருத்திகையே போற்றி, கிஷ்கிந்தையே போற்றி, கிருஷ்ணனே போற்றி, கிருபரே போற்றி, இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க. ஜெயகாந்தன் எழுதியிருக்கிற புத்தகம் ஏதாவது ஒன்று படித்து பாருங்க, நல்லது. சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு பசியாத்துங்க, நல்லது. இதெல்லாம் பண்ணீங்கன்னா தப்பிச்சுக்குவீங்க. அனுகூலமான எண் திசை நேரம் கிடையாது. சந்திராஷ்டமம் 3 நட்சத்திரத்துக்கு ஞாபகம் வச்சுக்கோ. விருச்சிக ராசிக்கார நேயர்களை, பிரமாதமான நாள். 2 நாட்களுமே வியாழன் வெள்ளி 2 நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும், உயர்வு உண்டு, நிம்மதி. அனுகூலமான எண் 7, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களும் உங்க மேல ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்கு. அதனால வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள ஓம் தேவகுருவே போற்றி, அசுரகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, வள்ளியம்மையே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த 2 நாட்களும் விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீதக்கிழமை செந்தாமரைப்பூ கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பண உதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. தனுசு ராசிக்கார நேயர்களை, 2 நாளுமே சிறப்பாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை, ஜாக்கிரதை. ஆமாம், பொறுமையாக தான் இருக்கணும். கோபம், தேவையற்ற பேச்சு அதிகமாக இருக்கிறது. வழிபாடு செஞ்சால் தப்பிச்சுக்கலாம். அனுகூலமான எண் 2, தெற்கு வெள்ளை வியாழன், 7, வடக்கு பச்சை வெள்ளி. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால பரிகாரம் முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், மன சங்கடத்திலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது அனுபவத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. கால்பாலுக்கு காய்ச்சல், காய்ச்சலுக்கு கால்பால் மாதிரி. ஆமாம், 2 நாட்களும் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படிச்சிருங்க. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. 2 நாளும் காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ, கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ, தோற்க மாட்டீங்க, உறுதி. இந்த 2 நாட்களும் செஞ்சிடணும் இதை. அதே மாதிரி காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். செய்யுங்க, நலம் பெறுவீர்கள்.
மகர ராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், நிதானம் குறைவு, வீம்பு அதிகம். எனவே வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால பரிகாரம் முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், மன சங்கடத்திலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது அனுபவத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. கால்பாலுக்கு காய்ச்சல், காய்ச்சலுக்கு கால்பால் மாதிரி. ஆமாம். 2 நாட்களும் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படிச்சிருங்க. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க 2 நாளும். காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. இந்த 2 நாட்களும் செஞ்சிடணும் இதை. அதே மாதிரி காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். செய்யுங்க, நலம் பெறுவீர்கள். கும்பராசிக்கார நேயர்களே, 2 நாளுமே சூப்பர். வியாழன் வெள்ளி 2 நாட்களுமே வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நல்ல நாளாக இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். பிறகு என்ன, கலக்குங்க. அனுகூலமான எண் 3 6 வடக்கு தெற்கு பச்சை சிவப்பு வியாழன், 7 9 தெற்கு மேற்கு வெள்ளை மஞ்சள் வெள்ளி. ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களும் உங்கள் மேலே ஏகப்பட்ட பொறாமையும் வைத்தறிச்சலும் இருக்குது. அதனால் வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு தீபம் போட்டுருங்க. 2 நாளும் மனசுக்குள்ள ஓம் தேவகுருவே போற்றி, அசுரகுருவே போற்றி, தெய்வானையே போற்றி, வள்ளியம்மையே போற்றி, இந்த மந்திரங்களை சொல்லுங்க. இந்த 2 நாட்களும் விநாயகர் அகவல் ஔவையார் அருளியது சீதக்களப செந்தாமரைப்பூ கோயில்ல இருந்து படிச்சு பாருங்க. ஏழைகளுக்கு பண உதவி செய்யுங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேல இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும், உறுதி. மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாளாக இல்லை. 2 நாட்களுமே பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம், நிதானம் முக்கியம், பொறுமை முக்கியம். அனுகூலமான எண் 2 தெற்கு வெள்ளை வியாழன், 7 வடக்கு பச்சை வெள்ளி. நேயர்களே, வியாழன் வெள்ளி 2 நாட்களுக்கும் பலன்கள் பல ராசிகளுக்கு ஒரே மாதிரி இருப்பதால் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசிக்கார நேயர்களே, இந்த 2 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக இல்லைங்கிறதுனால பரிகாரம் முக்கியம். வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகருக்கு கோயிலில் தீபம் போட்டுருங்க. மனசுக்குள்ள சில மந்திரங்கள் 2 நாட்களும் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓம் பிரம்மதேவரே போற்றி, பிரகலாதனே போற்றி, பீஷ்மரே போற்றி, பிருகுவே போற்றி, பிங்களனே போற்றி. இந்த மந்திரங்கள் சொல்ல சொல்ல உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம், மன சங்கடத்திலிருந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அது அனுபவத்தில் நீங்கள் பார்ப்பீங்க. கால்பாலுக்கு காய்ச்சல், காய்ச்சலுக்கு கால்பால் மாதிரி. ஆமாம். 2 நாட்களும் ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் செல்போனில் இலவசமாக இருக்குது, படிச்சிருங்க. காமணி நேரமாவது கோயிலிருந்து படிக்கிறது நல்லது. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம பசியாத்துங்க. 2 நாளும் காக்கைக்கு பசியாத்துங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா நல்லது நடக்குதோ இல்லையோ கெட்டது நடக்காது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீங்க, உறுதி. இந்த 2 நாட்களும் செஞ்சிடணும் இதை. அதே மாதிரி காலையில் சூரியனுக்கு தீபம் காட்டிடணும். செய்யுங்க, நலம் பெறுவீர்கள். நேயர்களை வியாழன் வெள்ளி 2 நாட்களுக்கும் சேர்த்து சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.